அனைவருக்கும் இனிய வெள்ளிக்கிழமை காலை வணக்கங்கள். எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? உங்களுடைய முகம் தெரியாது, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணின ஒரு சிலரை போட்டோக்களில் மட்டும் ப்ரொஃபைல் படங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வேறு என்ன, வெள்ளிக்கிழமை இன்று காலமை சில பேர் கோயில் பூசைகளுக்கு செல்வீர்கள். இங்கேயும் கோயில் பூசை தான் கேட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே ஒலிபரப்பாகி மந்திரம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் இன்று கோயிலுக்கு போகவில்லை, கொஞ்சம் அலுப்பு. ஆடிய காரணம் ஆடி அமாவாசை விரதம். கொஞ்சம் வீடு வாசல்கள் கழுவி வேலைகள் எல்லாம் கொஞ்சம் உடல் இயலாத உடம்பு தானே. அப்போ இந்த கற்பனா சக்தி ஒன்று மட்டும்தான் இப்போ இயலும். உடம்பை வருத்தி செய்கிற வேலைகள் எல்லாம் செய்ய முடியாது. தோள் மூட்டுகள் எலும்புகள் நோகும், பிறகு கால் பாதம் நோகும், முழங்கால் வலிக்கும். எல்லாமே ஒரு அறுபது வயது கடந்து விட்டால் இது எல்லோருக்கும் வருகின்ற பிரச்சனை தான். எனவே உடல்நிலையும் உளநிலையும் சரியாகும் போது தான் எங்கேயாவது வெளிக்கிறதுக்கு மனம் வரும். இப்பொழுது நான் என்னை எனக்கு அன் என்னிலே அன்பு காட்டுகின்ற ஒரு அண்டி அண்டி என்றால் அவள் என்னை விட வயது கூடினவ. அவாக்கு இப்போ ஒரு எழுபத்தி ஆறு வயது அப்படி இருக்கும். அவாவே நான் இப்போ கொஞ்ச நாள் போகவில்லை அவாவின் வீட்டுக்கு. நான் போகாட்டி அவாக்கு ஒரு மனக்குறையாக இருக்கிறது. எனவே ஆனபடியாலே ஒரு போய் ஆள அவள் அந்த வருத்தங்கள் எப்படி என்று கேட்டு வந்தால் அவாக்கும் சந்தோஷம், எனக்கும் இந்த நாள் ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். எனவே தான் முதலில் ஆலயம் செல்வோமோன்ற ஒரு எண்ணம் வந்தது. வெள்ளிக்கிழமை தானே, போய் வழிபட்டு வந்தால் ஒரு சந்தோஷம் உண்டு. கொஞ்சம் இன்றைக்கு அவ்வளோ மூட் சரியில்லை, ஆனபடியால் இன்னொரு நாளே போவோம். தெய்வம் எப்பவும் இருக்குது, கடவுளுக்கு இன்றைக்குமே நிரந்தரம்தான். மனிதர் தானே மாறிக்கொண்டிருப்பது. இப்போ பூமி கூட வேகமாக சுழல்கிறது என்று சொல்லுகிறார்கள். எப்படி மனிதர்கள் மாறுவது போல் பூமியும் தான் மாறிக்கொண்டிருக்கிறது. இதுதான் இயற்கை, மனித வாழ்க்கையின் இயற்கை என்பது இதுதான். என்னுடைய யூடியூப்பிலேருந்து எனக்கு அறிவித்தல் வந்தது. இப்போ ஒரு ஒரு கிழமை இருக்கும். ரெண்டாயிரம் மணித்தியாலங்கள் தாண்டி விட்டதாம் என்னுடைய வாட்ச் ஹவர்ஸ் நேரம். என்னை தொடர்ந்து மக்களுக்கு விருப்பமான நல்ல பதிவுகளை போட சொல்லி உற்சாகப்படுத்துவதாக அந்த வாக்கியம் அமைந்திருந்தது. எனக்கு அது மிகவும் சந்தோஷம். என்னுடைய வியூஸும் இப்பொழுது முதல் ரெண்டு லட்சத்துக்கிட்ட நின்றது, இப்போ ரெண்டு லட்சத்துக்கு மேலே போய் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரமோ என்னவோ அப்படி வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி தான் சப்ஸ்கிரைபர்ஸும் ஆயிரத்தி அஞ்சூறு நெருங்கி கொண்டிருக்கிறது. முதல்ல ஆயிரம் பெற வேண்டும் என்று தான் ஒரு வருஷத்தில் ஆயிரம் வரணும் என்று யோசித்து கொண்டு திரிந்தேன். இப்பொழுது எனக்கு ஆறு மாதம் முடிஞ்சு ஏழு மாதம் ஏழாவது மாதம் நடக்கிற போதே ஆயிரத்தி அஞ்சூறுக்கு கிட்ட வந்துட்டுது. அது வந்து கொண்டிருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த போடுகிற சோட்ஸான் ஆசையோடு கேட்க வலிக்கிட்ட உடனே பாட்டு நின்றுடும், ரெண்டு வரியோட பாட்டு நின்றுடும். அதுதான் மிகவும் கவலையாக இருக்குது. என்னென்னு தெரியலை. நான் ஃபோனில் தானே வீடியோக்கள் அப்டேட் பண்ணுறது, ஆனபடியாலேயோ தெரியலை, அந்த நீண்ட நேரத்துக்கு என்னால் அப்டேட் பண்ண விடுகிறது இல்லை. அப்படியே தானாகவே நின்றுடுகுது, ஒரு குறுகின நேரத்திலே நிற்குது. அதை விட மெமரியும் கொஞ்சம் ஃபுல் தான். இப்போ ஆறாயிரம் வீடியோக்கள் எனது ஃபோனில் இருக்குது என்று என்னை டிலீட் பண்ண சொல்லி சொல்லுது. எனக்கு இந்த வீடியோக்களை டிலீட் பண்ணவே விருப்பம் இல்லை. ஏதாவது காரணத்தால் யூடியூப்பில் தடைப்பட்டு ஏதாவது வந்தால் பிறகு என்னுடைய வீடியோக்கள் எனக்கு தேவைதானே, அதுக்காகவே எனக்கு பார்க்க வேணும் என்று ஃபோனில் டிலீட் பண்ண மனம் இல்லாமல் வச்சிருக்கிறேன். நிறைய வீடியோக்கள் இருக்கிறது, ஆனால் டிலீட் பண்ண தண்டை பிள்ளைய தானே கொல்லுண்டு சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கிறது. ஒரு சிலர் அதை செய்கிறார்கள், எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. அதால் கொஞ்சம் மெமரி ஃபுல் பிரச்சனை தான். இதுக்கு ஏதாவது மாற்று வழி செய்தால் தான் அந்த அப்டேட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேறு என்ன, தலைக்கு டை பூசவில்லை நீண்ட காலம். அதில் இப்போ வீடியோக்கள் எல்லாம் அப்படியே எனது தலை வெள்ளை நிறமாகவே காட்டி கொடுக்கிறது. முகத்தை நாங்கள் ஆப்புகள் மூலம் கொஞ்சம் மாற்றலாம். கொஞ்சம் முகத்தை கொஞ்சம் இளமையாக்கி பொலிஸ்டாக்கி கண்கள் உதடுகள் எல்லாம் அது அந்த ஏஐ தொழில்நுட்பம் இப்போ நடிகைகளை போல் ஒரு சாதாரண பெண்ணை நடிகைகளை போல் மாற்றி காட்டும், அழகாக இருக்கும். தலையொன்று தான் இப்படி விழும். சரி, இன்னும் இவ்வளோ நாள் கடவுள் இந்த உலகத்தில் வாழ விடுகிறாரோ விட்டிருக்கிறாரோ எனக்கு தெரியாது. இருக்கிற வரைக்கும் யாருக்கும் துன்பம் செய்யாமல் நாமும் மகிழ்ந்து பிறரையும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைத்து வாழ்வோம் என்று கூறி நன்றி விடைபெறுகின்றேன். நன்றி.